Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக அரசியல் திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி திரு பாலச்சந்திரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், tamil nadu budget 2025-26 இன்றைக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. thangam thennarasu அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரத்திற்கு மேல வந்து அந்த பட்ஜெட் வாசிப்பு என்பது நடைபெற்றிருக்கிறது. தமிழருக்கு தொண்டு செய்யும் தமிழனுக்கு தடை செய்யும் நெடுங்குன்றம் தூள் தூளாய் போகும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் கவிதைகள், டிராவிடியன் ஸ்டாக் உள்ளிட்ட பல விஷயங்களை மேற்கோள் காட்டி இந்த பட்ஜெட் வாசிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பட்ஜெட் பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்ல, இது இந்த தமிழகம் வந்து மனிதவள மேம்பாட்டுல வந்து is one among the leading states. இது இன்னும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மனிதவள மேம்பாடுங்கிறது நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டோம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு உள்ள தலைமுறைக்கும் எதிர்கால தலைமுறைக்கும் தேவையானது வந்து அவங்க கொஞ்சம் கூட தயங்காம வந்து இதுல வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வரவேற்க தகுந்தது. கல்விக்கு வந்து அவங்க கொடுத்திருக்கிற அமௌண்ட்,
மனிதவள மேம்பாடு அப்படின்றதுல என்னென்னலாம் அடங்கும் சார்?
எஜுகேஷன், ஹெல்த், இந்த ரெண்டு தான் அடிப்படை.
ஓகே ஓகே.
மனிதவளம் அது எல்லாருக்கும் போய் சேரணும். அதை எல்லாருக்கும் எல்லாம்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க.
ம்
அது எல்லோருக்கும் போய் சேரணும்.
ம்
அப்போ வசதி உள்ளவங்க அதை தாங்களே தேடிக்குவாங்க. வசதி இல்லாதவர்களுக்கு அந்த வாய்ப்புகளை அளிக்க வேண்டியது அரசுடைய கடமை. அதை இவங்க வந்து ரொம்ப தெளிவா வந்து இதுவரைக்கும் இவங்க பண்ண ஸ்கீம் எல்லாமே அது மாதிரி தான்.
ம்
இது இந்த 5 வருஷத்துல இந்த 4வது வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. நான் முதல்வர்ல இருந்து துவங்கி பெண்களுக்கு உரிமை தொகை கொடுத்ததாகட்டும், அல்லது பேருந்து பயணம் வந்து இலவசமாக்குனதாகட்டும், அடுத்து கல்லூரிக்கு போகிற மாணவ மாணவியருக்கு வந்து 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுத்ததாகட்டும், இது எல்லாமே வந்து கலைஞர் வந்து அவருடைய காலத்துல என்ன பண்ணாரு, தமிழை ஒரு பாடமாக படித்தவர்களிடையே மாவட்டத்துல முதல்வராக இருந்த மாணவனோ மாணவியோ அவங்களுக்கு கல்லூரி படிப்பு இலவசம்னு சொன்னார்.
ம் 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 ம். ஓகே.
எங்க குடும்பத்துல ஒரு பொண்ணு, எங்க குடும்பத்துல இந்த பிராடர் ஃபேமிலி, என்லார்ஜ்டு ஃபேமிலின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல ஒரு பொண்ணு அது மாதிரி வந்து படிச்சு ஃபர்ஸ்டா வந்து பாஸ் பண்ணுச்சு.
ம் ம்.
அது வந்து அதுக்கப்புறம் இதுல கோயம்புத்தூர்ல போய் இன்ஜினியரிங் காலேஜ்ல கம்ப்ளீட் எஜுகேஷன் ஃப்ரீ அந்த பொண்ணு படிச்சுட்டு அதுக்கப்புறம் மைக்ரோசாஃப்ட்ல வேலை பார்க்கறதுக்கு வந்து சியாட்டில் போச்சு.
ஓகே
அதுக்கப்புறம் ஹைதராபாத்ல மைக்ரோசாஃப்ட்ல இன்னைக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே
இது மாதிரி வந்து எத்தனையோ மாணவ மாணவியர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க, இதை சொல்ல முடியும். இதுல கொரியா தமிழ்ச் சங்கத்துடைய தலைவரா வந்து ஒருத்தர் இருந்தாரு.
ஓகே.
அந்த பையன் வந்து சிவகாசிக்கு பக்கத்துல ஒரு சாதாரண குக்கிராமத்திலிருந்து வந்த பையன். அவர் வந்து பயோடெக்னாலஜி வந்து படிச்சிருந்தாரு. அந்த பயோடெக்னாலஜி அவர் படிச்ச படிப்புக்கு பிஹெச்டியில் வந்து அட்மிட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்
அவருக்கு ஒண்ணுமே தெரியாது.
ம்.
அவருடைய ஆசிரியர் வந்து சொன்னாரு, லெட்டர் தட்டு அப்படின்னாரு.
ஓகே.
லெட்டர் அவர் வந்து டிராஃப்ட் பண்ணி கொடுத்தாரு. முதலமைச்சர், வைஸ் சான்சலர் எல்லாருக்கும் இவர் வந்து லெட்டர் அனுப்புனாரு. லெட்டர் அனுப்புனதுக்கு அப்புறம் ரிஜிஸ்ட்ரார் ஆஃப் மதுரை யூனிவர்சிட்டி இவரை கூப்பிட்டு விட்டு, என்னப்பா பிரளயத்தை உண்டு பண்ணிட்ட, முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து போன் வந்திருக்கு, பிரளயத்தை உண்டு பண்ணி விட்டியப்பான்னு சொல்லிட்டு அந்த சப்ஜெக்டுக்கு வந்து பிஹெச்டி பண்றதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்தாங்க.
ஆ.
அவர் இன்னைக்கு கொரியால போய் வேலை பார்த்துட்டு கொரியா தமிழ் சங்கத்தினுடைய நிறுவனர் அவர்.
ஓகே.
மிக அவங்க குடும்பம், அவங்க தந்தை இறந்துட்டான்னு கேளு, என்னைய கொரியால கூப்பிட்டு என்னை வந்து கௌரவப்படுத்தினாங்க.
ஓகே.
அதுக்காக வேண்டி அவங்களுடைய தந்தை, நான் தொடர்புல இருந்தேன். தந்தை இறந்துட்டான்னு சொன்னோன்னா எங்க ஊருக்கு பக்கத்துல தான், நான் எங்க ஊருக்கு போயிருந்தேன். அப்படி அவங்க ஊருக்கு போயிட்டு வந்தேன். அந்த குடும்பத்துல படிச்சவர் வந்து ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் இவர் தான். அடுத்து வந்து தம்பி தங்கைகள்லாம் படிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்து தலைமுறை சித்தப்பா மக்கள் பெரியப்பா மக்கள்லாம் படிக்கிறாங்க.
ஆ.
ரொம்ப ஏழ்மையான விவசாய குடும்பம். அந்த விவசாய குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறாரு. இப்படி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான உதாரணங்கள் தமிழகத்தில் உருவாகி இருக்கிறது தான் தமிழகத்தின் மனித வள மேம்பாட்டு குறி அதிகமா இருக்கிறதுக்கான காரணம்.
இதுல இன்றைக்கு கல்வித்துறைக்கு சார், இந்த அரசு பொறுப்பேற்ற போது முதன் முதல்ல இவங்க போட்ட பட்ஜெட்ல ஒதுக்கின தொகை 32,599 கோடி. இப்போ ஒதுக்கி இருக்கிற தொகை வந்து 46,767 கோடி. கிட்டத்தட்ட 15,000 கோடிகள் அதிகமாக இந்த 4 ஆண்டுகளில் அதிகரித்திருக்கிறது.
அது ஏறக்குறைய 45 விழுக்காடு அதிகரித்திருக்கிறது.
இந்த செலவு இது பள்ளிக்கல்வித்துறைக்கு மட்டும் இந்த செலவு சார். இது போக நிறைய உட்கட்டமைப்பு தொடர்பான அறிவிப்புகள் வருவதை பார்க்க முடியுது சார். இந்த உட்கட்டமைப்புக்கான செலவுகளை எப்படி பாக்குறீங்க? நேரடியாக தொழில் வளர்ச்சிக்கு மட்டும் முதலீடு செய்வது அல்லது வந்து உட்கட்டமைப்புக்கான தேவை, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
பிரெஞ்சுக்கும் இவங்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் யுத்தம் நடந்த போது அந்த யுத்தத்தில் ஜெயித்ததற்கு காரணம் நம்முடைய இந்த ஆங்கில நாட்டில் இருந்த பப்ளிக் ஸ்கூல்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல வந்து அவங்க சொன்னாங்க.
Okay. ம். ஓகே.
பள்ளியில் படித்தால், கல்வி பயின்றால் அதனால் தொழில் சாதனைகள் நடத்த முடியும். கல்வி பயிலாம பிராட் பேஸ்டா இல்லாம இருந்தா பெரிய தொழில் சாதனைகள் நடத்த முடியாது.
ஓகே.
அதனால கல்விதான் எல்லாத்துக்கும் அடிப்படை.
ஓகே.
அந்த கல்விக்கான வசதிகள் அத்தனை வசதிகள் செய்து தரப்பட வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு அனைவருக்குமான வசதிகள் செய்து தரப்பட வேண்டும்.
ம்.
அந்த காலத்துல பஞ்சாயத்துல போர்டு ஸ்கூல்னு வச்சிருந்தாங்க.
ம்.
போர்டு ஸ்கூல் முதல்ல பல பேருக்கு இது தெரியாது.
ஆ.
போர்டு ஸ்கூல் முதல்ல ஆரம்பிச்ச போது அவங்க வந்து சொன்னாங்க, நாங்க வந்து ஸ்கூல் ஆரம்பிச்சு கொடுத்துட்றோம், இது இந்த ஸ்கூல்ல வந்து பிளாக் போர்டு வந்து உங்க பள்ளி இது ஊர்ல இருந்து யாராவது ஒருத்தர் வாங்கி கொடுக்கணும், சாக் பீஸு இதெல்லாம் வந்து இன்னொருத்தர் வாங்கி கொடுக்கணும்.
ம். ம். ம்.
முதல்ல அப்படித்தான் இந்த ஸ்கூல்கள்லாம் ஊரார் ஒத்துழைப்போட ஊரு கூடி தேரெடுப்போன்னு அத்தனை பேரும் அவ்வளவு ஆர்வமா வந்து வந்து செஞ்சாங்க.
ம். ஆ.
பல இடங்கள் அது மாதிரி வந்து 5 லட்சம் ரூபாயும் நீங்க நிலமும் கொடுத்துட்டீங்கன்னா கல்லூரி, திமுக அரசு கல்லூரி நாங்க கட்டி கொடுப்போம், உங்களுடைய பேரை வைப்போம்.
ம். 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 ஆ.
என்னுடைய இவர் பியூசியில வந்து பிஎஸ்சியில என் கூட படிச்ச என்னுடைய நண்பர் சித்திரேசன், அவர் வந்து பியூசி எங்க படிச்சாரு?
ம். ம்.
மடத்துப்பட்டி கோபாலசாமி நாயக்கர் காலேஜில் படிச்சாரு. கோபாலசாமி நாயக்கர் வந்து மடத்துப்பட்டிங்கிற ஊரை சேர்ந்தவர்.
ஓகே.
அவர் 5 லட்சம் ரூபாயும் நிலமும் தானமா கொடுத்தாரு. அந்த இடத்துல கல்லூரியை கட்டி அவர் பேரை வச்சாங்க. இது திமுக அரசு காலத்துல நடந்தது. இது மாதிரி நிறைய இருக்கு. நான் ஒரு உதாரணம் சொல்றேன். இப்படி ஊருக்கு ஊர் எப்படி காமராஜர் வந்து இது பள்ளிக்கூடத்தை துவங்கி வச்சாரோ அதனுடைய தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்றங்கள் வந்து கல்லூரியை துவங்கி வச்சாங்க.
ம்.
அடுத்து எம்ஜிஆர் வந்து இதை இன்ஜினியரிங் காலேஜ் துவங்கினார், ரொம்ப வரவேற்க தகுந்தது. ஆனா கேபிடேஷன் ஃபீ வாங்கக்கூடாதுங்கிறது அவர் பாவம் தெளிவில்லை, அதனால கொஞ்சம் இடைஞ்சல். மற்றபடி காலேஜ் இருக்குங்கிறது வரவேற்க தகுந்ததுதான், சந்தேகமே இல்லை. அதனால வந்து இன்னைக்கு இத்தனை மாணவர்கள் வந்து ஆங்கிலத்தை இருமொழி கொள்கையை அமல்படுத்தியது.
ஓகே.
அதன் காரணமாக இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சுட்டு IT sector வந்தபோது முரசொலி மாறனுக்கு நாம் மிகுந்த நன்றி கடன் பட்டிருக்கிறோம்.
ம். ம்.
முரசொலி மாறன் வந்து எம்பி அங்க உட்கார்ந்துகிட்டு இந்தியா முழுமையும் நடப்பதையும் உலகம் முழுவதையும் நடப்பதையும் கூர்ந்து கவனிக்கும் ஆற்றல் பெற்றவர்.
ம்.
அவர் தான் சொன்னார், ஐடி செக்டார்ல வந்து நம்ம இமீடியட்டா நுழையணும்னு. கலைஞர் அதுக்கு முழு ஆதரவு அளித்தார். அதனாலதான் இன்னைக்கு பெங்களூர் அளவுக்கு நம்மளும் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம்னா, ஐடில வளர்ந்துருக்கோம்னா, இந்த ரெண்டு பேரும் அதுக்கு அடிப்படை காரணமா இருந்தாங்க.
ஓகே.
சாதாரண கல்லூரியிலிருந்து படிச்ச மாணவர்கள், முதல் தலைமுறை மாணவர்களா இருந்த பல பேர் இன்னைக்கு வந்து அமெரிக்கால போய் வேலை பார்த்து வளம் தேடுகின்றார்கள்.
ம். ஆ.
எந்த அளவுக்குன்னா, உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட அமெரிக்காவில் இருக்கிற தமிழர்களுடைய ஃபெட்னாங்கிற அமைப்பு, Federation of Tamil Associations of North America, அமெரிக்க தமிழ் சங்கங்களின் கூட்டமைப்புங்கிறவங்க ஒரு தனிப்பட்ட அமைப்பு உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டை நடத்தி காமிச்சாங்க.
ஆ. ம். ம். ஆ.
அந்த பொருள் வளம் எங்க இருந்து வந்தது?
ம்.
இந்த படிப்பினால வந்தது. எல்லாத்துக்கும் அடிப்படை வந்து கல்விதான்.
ஓகே.
அந்த கல்வி எல்லோருக்கும் போய் சேர வேண்டும்ங்கிற கொள்கையில ரொம்ப திடமா இந்த அரசு இருக்குங்கிறது. நாங்கெல்லாம் வெஸ்ட் பெங்கால் கார்டருக்கும் குஜராத் கார்டர்லையும் மத்திய பிரதேச கார்டர்ல இருந்துட்டு இங்க வந்து பாக்குறோம். பார்க்கும்போது எங்களுக்கு வித்தியாசம் தெரியுது, எப்படிப்பட்ட முன்னேற்றம் இங்க நடந்திருக்கு, தொடர்ந்து நடந்திருக்குன்னு.
ம்.
அதை பார்க்கும்போது மனசுக்கு நிச்சயமா சந்தோஷமா இருக்கு.
அகழாய்வுகள் குறித்தும் கூட நிறைய அறிவிப்புகள் வந்திருக்குது சார். தமிழர்களுடைய தொன்மம் அல்லது வந்து வரலாறு குறித்தான அறிவிப்புகளை பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட 8 இடங்கள்ல அகழாய்வுகள் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, அகழாய்வுகள் தொடரும் அல்லது புதிதாக மேற்கொள்ளப்படும் அப்படின்றது தொடர்பான அறிவிப்புகள். அதுல கீழடி, சேலம், தெலுங்கனூர், கோயம்புத்தூர் வெள்ளலூர், கள்ளக்குறிச்சி ஆதிச்சனூர், கடலூர் மணிக்கொல்லை, தென்காசி கரிவலம் வந்தநல்லூர், தூத்துக்குடி பட்டணமருதூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட இடங்கள்ல தொல்லியல் அகழாய்வுகள், ராமநாதபுரத்துல நாவாய் அருங்காட்சியகம் அப்படின்ற அறிவிப்புகள் வந்திருக்கிறது. இதற்கான தேவை அல்லது இதற்கான முக்கியத்துவம் அப்படின்றதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா இருக்கு. அதாவது இதுல வந்து ஆதிச்சநல்லூர்ல வந்து ஒரு பெரிய பரியல் கிரவுண்டை கண்டுபிடிச்சாங்க. அதுல பரியல் கிரவுண்ட்ல வந்து எல்லாவித இன மக்களும், காக்கசியன்ஸ் அவங்களுடைய மண்டை ஓடுகள், அதுக்கப்புறம் திராவிடியன் ஸ்டாக்கு, ஆரியன் ஸ்டாக், இது மாதிரி எல்லா விதமான மண்டை ஓடுகள் அங்க இருந்ததுன்னா அப்ப என்ன அர்த்தம்?
ஆமா.
பலவிதமான மக்கள் அங்க வந்து வாழ்ந்திருக்காங்கன்னு அர்த்தம்.
ஆ.
அப்ப அது எப்படி இந்த காலத்து பெங்களூர், சென்னை மாதிரி ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டியா இருந்திருக்கு, சந்தேகமே இல்லாம. அப்ப அந்த காஸ்மோபாலிட்டன் சிட்டியா இருந்ததே, புதைகுழியை கண்டுபிடிச்சவங்க, இடுகுழியை கண்டுபிடிச்சவங்க, பக்கத்துல இருந்த நகரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்த இதுவும் எடுக்கல, முயற்சி எடுக்கல.
ஆ. ம்.
இப்ப இதுல வந்து பட்டினப்பாலையில உருத்திரங்கண்ணனார் பாடுறாரு, அங்க நாளங்காடி அல்லங்காடின்னு சொல்லி ரெண்டு இது மார்க்கெட் இருந்துச்சு. 24 hours market, 24x7. இன்னைக்கு சொல்றோம், அந்த காலத்துல அதெல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கறது அந்த இதுல இருந்து நமக்கு தெரியுது. அப்போ எங்கெங்கெல்லாம் நதிகள் இருந்தனவோ நதிகள் பக்கத்துல தான் நாகரிகம் வந்தது. எங்க இருந்தெல்லாம் நதிகள் இருந்தனவோ அதுக்கு பக்கத்துல எல்லாம் நம்ம வந்து நிச்சயமா வந்து அகழ்வாராய்ச்சி பண்ண வேண்டிய தேவை இருக்கு. கீழடியை பார்த்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, நானும் சந்தோஷப்பட்டேன்.
ம்.
ஆனா மத்தவங்க ஏன் சந்தோஷம் வேறுபட்டது வந்து ஏன்னா Keezhadi was not the end. கிமு 6வது நூற்றாண்டில் தமிழ் எழுத்து இருந்தது அப்படிங்கிறது வந்து அதோட முடிஞ்சிடல. கீழடி வாஸ் அ பிகினிங், அது ஒரு தொடக்கம். அடுத்து வந்து நீங்க வந்து மணலூர் போகணும், அடுத்து சிவகலை போறீங்க, இன்னும் போக வேண்டிய இடம் நிறைய இருக்கு. அந்த இடங்கள்லாம் போக போக கன்னியாகுமரியில வந்து அந்த காலத்துல வந்து நாடுன்னு சொல்லி சொல்லுவாங்க கிராமங்களை. இன்னைக்கு வரைக்கும் தஞ்சாவூர்ல ஒரத்த நாடு அப்படின்னு சொல்லி வில்லேஜ் இருக்கு.
ஆமா.
அப்ப அப்படிப்பட்ட நாடுகள் பல கடலுக்குள்ள போயிருந்திருக்கு. அங்க காவிரி பூம்பட்டினத்தை பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தோம்னா இப்ப இரும்பை வச்சு 5300 வருஷத்துக்கு முன்னாடி இரும்பு பிரயோகம் இங்க இருந்தது அப்படிங்கிறது தெளிவுபட்டுருச்சு. இப்ப தெளிவுபட்டதுக்கு அப்புறம் என்னாச்சு? இப்ப எல்லாருக்கும் என்ன வைத்தறிச்சல், இல்லை ஸ்டாலின் சொல்லிட்டாருன்னு பல பேர் வயிறறிறாங்களே. நான் கேட்கிறேன், ஸ்டாலின் இதை கண்டுபிடிக்கலையே. கண்டுபிடிச்சது அறிவியல் நிபுணர்கள், தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள். அவங்க கண்டுபிடிச்சதை முதலமைச்சர் சொன்னாரு. ஸோ அவங்க கண்டுபிடிப்பை வந்து நாங்க கண்டுபிடிச்சதான் சரின்னு அவங்க சொல்லலையே. புளோரிடா உட்பட 4 பரிசோதனை சாலைகள் இவங்க கண்டுபிடிச்ச அந்த வயசு வந்து கரெக்ட் தான் அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்காங்க. கார்பன் டேட்டிங்கை விட அட்வான்ஸ்டு டெக்னாலஜியை யூஸ் பண்ணியிருக்காங்க. கார்பன் டேட்டிங்ல 100 வருஷத்துக்கு இங்கிட்டு அங்கிட்டு இருக்க முடியும். இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜில 30 வருஷத்துக்கு மேல இருக்க முடியாது.
ம்.
அப்ப 5360ன்னு சொன்னா அது 5390 இருக்கலாம், 5330 இருக்கலாம். அது கீழேயோ மேலேயோ போக முடியாது. இதை கண்டுபிடிச்சாச்சு. ஏன் எல்லாரும் வாயை மூடுறீங்க? அப்ப நம்மளை வந்து நம்ம தானே நம்ம இந்த தமிழ்நாடு வந்து இந்தியாவுக்குள்ளதான் இருக்குங்கிறது இந்த bjp காரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சொல்லி கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இப்ப நம்ம இருக்கோம். ஏன்னா தமிழர் நாகரிகங்கிறது இந்தியாவுடைய நாகரிகம் தானே. அங்க வந்து அட்வான்ஸா இருந்தோம். துருக்கியை விட துருக்கியில கிமு 13ஆம் நூற்றாண்டுல வந்து இது வச்சிருந்தாங்க, ஸ்மெல்டரிங் யூனிட் வச்சிருந்தாங்க அயனுக்கு. அது எங்க கிமு 15ஆம் நூற்றாண்டுலயும் சிவகளையில இருந்துச்சுன்னா சிவகலை இந்தியாவுக்குள்ளதான் இருக்கு. இந்த ஸ்மரணம் அவங்களுக்கு என்னைக்கு வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல. அதனால இன்னொன்னு என்னன்னா, இப்ப என்னுடைய நண்பர் PA Krishnan வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர். அவர் ஆனா அவருக்கு வேறுபட்ட கருத்து இருக்கு. அவர் சொல்லியிருக்காரு, ஏதோ நெல்லை வச்சு கண்டுபிடிச்சிட்டு 5300ங்கிறாங்க. இப்ப இது வந்து ஒரு டிஸ்டார்டட் லுக்குன்னு நான் பாக்குறேன், despite my being his my good friend. ஏன்னா நெல்லு வந்துதான் வேட்டுவ சமுதாயத்திலிருந்து வேளாண்மை சமுதாயமாக நாம் மாறியதற்கான முதல் அடையாளம்.
ஓகே.
கல்டிவேட்டட் பேடி.
ம்.
அது வரைக்கும் கல்டிவேஷன் நடக்கல. கல்டிவேஷன் நடந்துருச்சுன்னா அங்க நாகரிகம் வந்துருச்சு. இது வரைக்கும் நாகரிகத்தை வந்து எதை வச்சு அளவுகோலா பண்ணாங்க? சிந்து வெளி சமவெளியிலிருந்து நைல் நாகரிகம் வரைக்கும் நான் இது பெரிய பெரிய பட்டணங்கள், நகர்கள், இதை வச்சு பண்ணாங்க. இப்ப இவர் என்ன கேட்கிறாரு, அப்படி நகரத்தை நான் பார்க்க முடியலையே. அவர் மட்டும் இல்ல, இன்னும் சில பேர் கேட்கிறாங்க. இப்ப இது வரைக்கும் வந்து உலகத்துல வந்து எப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க? முதல்ல கற்காலம், அடுத்து பிரான்ஸ், காப்பர், அடுத்து பிரான்ஸ், அதுக்கப்புறம் அயன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
இன்னைக்கு அந்த தொல்பொருள் ஆராய்ச்சிகள் சொல்றாங்க, தேவர் சைமல்டேனியஸ்லி பிரிவலன்ட். எங்கெங்க எது கிடைச்சதோ அங்க வச்சு நாகரிகம் நடந்திருக்கு. அப்போ சிந்துவெளியில வந்து உங்களுக்கு காப்பரும் பிரான்சும்னா அந்த காலத்துல இங்க இரும்பு அதிகமா கிடைச்சதுனால இரும்பு இங்க முன்னேறிடுச்சு. அதனாலதான் டமாஸ்கஸ் சோடுன்னு ஒரு சோடு உண்டு, ஒரு கத்தி. அதை பத்தி பல பேருக்கு தெரியாது. அந்த டமாஸ்கஸ் சோடு வந்து இவங்க சிலுவை யுத்தத்துல வந்து இவங்க கிறிஸ்தவங்க இதுல இருந்து ஐரோப்பியால இருந்து வந்தவங்க இந்த டமாஸ்கஸ்ல பண்ணின வாழ் வீச்சுக்கு முன்னாடி நிக்க முடியல. ஏனென்றால் அவைகள் வலிமையானவை, அவைகள் வெயிட் குறைஞ்சது, கூர்மையானவை. இத்தனை சிறப்பு அதுக்கு இருந்தது. இந்த டமாஸ்கஸ் சோடுக்கான இன்காட்ஸ் ஸ்டீல் எங்க இருந்து போச்சு? தென்னிந்தியாவில இருந்து போச்சு. ஆதாரத்தோட பேசுறோம், ஆதாரம் இல்லாம எதுவும் பேசல. அப்ப டமாஸ்கஸ் சோடை பத்தி சொல்றதுன்னா என்ன சொல்லணும்? மாப்பிள்ளை அவருதான், ஆனா அந்த ட்ரெஸ் எங்க ட்ரெஸ், இதுதான் உண்மை. இதை ஏத்துக்கக்கூடிய மனப்பான்மை சில பேருக்கு இல்லை. அப்ப இப்படிப்பட்ட இன்னைக்கு அடுத்து என்ன போகும்? நகர் நாகரிகமா தான் இருக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. முன்னேற்றம்ங்கிறது பெரிய நகரம் வந்துதான் இருக்கணுங்க. அடுத்த ஸ்டேஜ் அங்கதான் போக போகுது. தமிழர் நாகரிகத்திலையும் நகரங்கள் கண்டுபிடிக்கப்படலாம், வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் 5000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பேடி கல்டிவேட் பண்ணியிருக்காங்கன்னா, இங்க 5300 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து வேட்டுவ சமுதாயம் வேளாண்மை சமுதாயமாக முதிர்ந்த சமுதாயமாக மாறிவிட்டது. அப்ப இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் ரொம்ப இருக்கு. எல்லா ஆய்வுகளும் மேற்கொள்ளப்படணும். இது இவங்க வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் ஆர்வம் காட்டலைன்னா நம்ம சும்மா இருப்போமா? அதனாலதான் இவங்க இதுக்கு வந்து அகழ்வாராய்ச்சி இவ்வளவு முக்கியத்துவம். ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், அகழ்வாராய்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அதே தமிழக அரசு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு போன பட்ஜெட்லயே 5 கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க.
ம்.
அதனால பழமையை மதிக்கிறோம், புதுமையை ஏற்கிறோம் அப்படின்னு சொல்லிதான் இருக்கணும். அதுல தமிழக அரசு கரெக்டா இருக்கு. அதனால கண்டிப்பா அகழ்வாராய்ச்சிக்கு இந்த பணம் கொடுக்கணும், சந்தேகமே இல்லாம.
ஓகே, ரைட். இன்னொன்னு, விளிம்பு நிலை மக்கள் மீதான பார்வை, மூன்றாம் பாலினத்தவர் அப்படின்ற விஷயம் குறித்தும் பார்க்க முடியுது சார். அவர்களுடைய உயர்கல்வி செலவுக்காகவும் மாதந்தோறும் மூன்றாம் பாலினத்தவர்களுக்கும் ரூபாய் 1000 உதவித்தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பு. அதே போல திருநர்களுக்கு வந்து ஊர்காவல் படையில அவங்களுக்காக ஒரு தனி படை உருவாக்கப்படும், முதல் கட்டமாக தாம்பரத்தில் அது செயல்படுத்தப்படும் அப்படின்றது. இன்னொரு பக்கம் விளிம்பு நிலையாக அல்லது ரொம்ப ஏஜிங் பாப்புலேஷனாக மாறிக்கொண்டிருப்பதுன்னு போன தடவை அவர் வந்து நிதிக்குழுவிடம் கொடுத்திருந்தார். அதை ஒட்டி கிட்டத்தட்ட 25 இடங்கள்ல அன்பு சோலை அப்படின்னு முதியோர் பாதுகாப்பகங்கள் அமைப்பதற்கான அறிவிப்பு. இந்த இதை எப்படி பாக்குறீங்க?
முதியோர் பாதுகாப்புக்கான அமைப்பு, தோழியர் விடுதி, மாணவியர் விடுதி, இது எல்லாமே வந்து எதை காட்டுது?
ம்
எல்லாருக்கும் நம்ம வந்து எல்லார பத்தியும் கவனம் செலுத்தணும். அடுத்து இந்த திருநங்கைகளை பத்தி சொன்னீங்கல்ல, ஒரு காலத்துல முகலாயருக்கு முன்னாடி இவங்களுடைய இந்த லோதி இந்த மாதிரி இவங்கள ஷா இவங்களா இருந்தாங்களே, சுல்தனேட்ல அந்த புறத்தை காவல் காத்து கொண்டிருந்தவர்கள் இந்த இவங்க தான், மூன்றாம் பாலினம் தான்.
ம் சுல்தானேட்.
மிகப்பெரிய படைத்தலைவர்களா இருந்தது இந்த மூன்றாம் பாலினத்தை சேர்ந்தவங்க தான். அந்த காலத்துல அவங்களுக்கு அப்படிப்பட்ட அங்கீகாரம் இருந்தது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய பாவ புண்ணியத்தை பத்தி பேசுறவங்க மனசுல சொல்லணும், இதெல்லாம் எவ்வளவு பெரிய புண்ணிய காரியம் பண்ணியிருக்காரு கலைஞர், அதை அவருடைய பையன் ஃபாலோ பண்றாருன்னு சொல்லணும். இதே காரியத்தை இபிஎஸ் பண்ணினாலும் நம்ம இப்படித்தான் போட போறோம். நமக்கு தேவையானதெல்லாம் எல்லோருக்கும் எல்லாம்ங்கிற தத்துவத்தை யாரு முழுசா கடைபிடிக்கிறாங்க, அது ஸ்டாலின் வந்து பூரணமா கடைபிடிக்கிறாருன்னா அவருக்கு சேர வேண்டிய புகழ் அவருக்கு தான் போகும்.
கோர்ஸ். ம்
ரொம்ப வரவேற்க தகுந்தது இந்த திட்டங்கள்லாம்.
ம்
ஒன்னே ஒண்ணு, எனக்கு நான் இன்னும் அந்த பட்ஜெட்டை முழுசா படிக்கல. வருமானம் பெருக்குவதற்கு என்ன வழி செய்திருக்கிறார்கள்? ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்குன்னு சொல்லுவாங்க.
ம்
ஈதல் மிக முக்கியம்.
ம் ம் ம்
ஏற்கனவே அதுல வந்து கவனம் செலுத்தியிருக்காங்க. ஆனா இன்னும் இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இது பிராங்க்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னும் கவனம்.
சார், இண்டஸ்ட்ரீஸ் பத்தி நீங்க குறிப்பிடும் பொழுது Tamil Nadu small industries development corporation சிட்கோல இருந்து கிட்டத்தட்ட 9 இடங்கள், அது காஞ்சிபுரம், விழுப்புரம், கரூர், திருச்சி, மதுரை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், திருநெல்வேலி உள்ளிட்ட அந்த மாவட்டங்கள்லயுமே இன்னும் ரொம்ப பின்தங்கிய பகுதிகளில் கிட்டத்தட்ட 9 இடங்கள்ல சிட்கோ தொழில் பூங்காக்கள், அம்பேத்கர் பிசினஸ் சாம்பியன் ஸ்கீம், எம்எஸ்எம்இக்கான சிறப்பு கடனுதவி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எம்எஸ்எம்இ போக்கஸ்டா சில விஷயங்களும் உள்ள வந்திருக்கு சார். எம்எஸ்எம்இஸ்க்கு வந்து தேவைகள் நிறைய இருக்கு. ஆனா அது குறித்து வந்த எம்எஸ்எம்இஸ் நம்ம போக்கஸ் பண்ண வேண்டிய தேவை எப்படி பாக்குறீங்க?
எம்எஸ்எம்இல இருந்து பல பேருக்கு தெரியாது. நான் ஃபியோல வந்து ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ் ஆர்கனைசேஷன்ல டைரக்டர் ஜெனரல் தான் கொஞ்ச காலம் பணிபுரிஞ்சேன்.
ம்
அந்த நேரம் தான் நான் பார்த்தேன், இங்கிருந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து வருகிற வருமானங்கள் இருக்குல்ல, அந்த வருமானங்கள்ல 60ல இருந்து 70 விழுக்காடு நேரிடையாகவும் மறைமுகமாகவும் எம்எஸ்எம்இ இருந்து போனதுல வருது, ப்ராடக்ட்ல இருந்து வருது.
ஓகே
இப்போ உதாரணமா காத்ரேஜ் அந்த காலத்துல இருந்து ஒரு பெரிய பீரோ ஒண்ணு பண்ணாங்க.
ஓகே.
அந்த பீரோ வந்து ரொம்ப கம்பீரமா இருக்கும் பாக்குறதுக்கு.
ம்
அந்த பீரோ பேர் மறந்துட்டேன். அதுல எங்க ஹவுரா, நான் ஹவுரால மாவட்ட ஆட்சியராக இருந்திருக்கேன்.
ஓகே.
ஹவுரா மாவட்டத்துல உள்ள ஒரு எஸ்எஸ்ஐ யூனிட் தான் லாக் அண்ட் ஃபைனல் ஸ்டோர்வெல், அந்த இதனுடைய பேர், அந்த சேஃப், அந்த அல்மேராவுடைய பேரு ஸ்டோர்வெல்.
ம் ம் ஓகே
ஏன்னா ரொம்ப ஸ்டோர் பண்ண முடியும்.
ஓகே
அதுல ஃபைனல் கோட் ஆஃப் பெயிண்ட்டும் லாக்கும் மட்டும்தான் காத்ரேஜ் கம்பெனி நேரடியா பண்ணாங்க. மற்றபடி முழுக்க முழுக்க அந்த ஸ்டோர்வெல் அல்மேராவை மேனுஃபேக்சர் பண்ணது, ஸ்டீலை யூஸ் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணது எங்க ஹவுரால இருந்து ஒரு SSI unit, small scale industry unit.
okay.
அதே மாதிரி இதுக்கு வந்து இந்த கீழே டிரைனேஜ் இருக்கும்போது மேல கவர் இருக்கும்ல, அந்த டிரைனேஜுக்கெல்லாம் அந்த ஸ்டீல் கவர் இருக்கும்ல, நியூயார்க்குக்கு அந்த டிரைனேஜுக்கு அத்தனை ஸ்டீல் கவரையும் ஒரு காலத்துல 80ஸ்லயோ 90ஸ்லயோ எங்க ஹவுரால உள்ள ஒரு எஸ்எஸ்சி யூனிட் வந்து சப்ளை பண்ணாங்க. You can understand MSME வந்து நிச்சயமா ரெண்டு காரணங்கள்னால எம்எஸ்எம்இல வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ரேட் வந்து கம்மி, எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து அதிகம். இந்த ரெண்டு காரணத்தினால வந்து பரவலாக இந்த எம்எஸ்எம்இ பண்ணும்போது நாட்டுடைய அல்லது மாநிலத்துடைய செழிப்பு பரவலாக்கப்படும். இன்னைக்கு நீங்க சொன்னீங்களே தொழிற்பூங்காக்கள் சிப்காட்டுடைய இதை அமைக்கிறதுலயே நான் ரொம்ப முக்கியமா பாக்குறது திருநெல்வேலி, மதுரை, ராமநாதபுரம்.
ம்.
ஏன்னா இவைகள் வளர வேண்டிய இந்த இடத்துல தொழில் வளர வேண்டிய, தொழில் முனைவோர்கள் வளர வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கு. இது நார்த்து தமிழ்நாடு ரொம்ப வளர்ந்திருக்காங்க. இன்னொன்னு நார்த் தமிழ்நாடு ரொம்ப வளர்ந்திருக்காங்க, south Tamil Nadu, east Tamil Nadu, west Tamil Nadu, west Tamil Nadu வளர்ந்திருக்காங்க. ஈஸ்டும் சவுத்தும் கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு சொல்லி பார்த்தா நமக்கு என்ன தெரியணும்னா, இந்த கம்மியா இருக்குதுங்கிறது ரிலேட்டிவ்லி கம்மியா இருக்காங்க. ஆனா பெங்களூர்ல அவங்கெல்லாம் நல்லா வளர்ந்தவங்க. பெங்களூர் மட்டும் அந்த மாநிலத்திற்கு 70ல இருந்து 80 விழுக்காடுக்குள்ள மாநில அரசுக்கு வர்ற மொத்த வருமானம் பெங்களூர்ல இருந்து வருது.
ஓகே.
ஆனா அதே மாதிரி கம்பைன்டு ஆந்திரால ஹைதராபாத் வந்து 60 அல்லது 70 விழுக்காடுக்கு மேல மொத்த வருமானம் ஹைதராபாத்ல இருந்து வந்தது. ஆனா இங்க அப்படி இல்லை.
ம்.
சென்னையில இருந்து நீங்க ஆரம்பிச்சு அந்த காலத்திலேயே தொழிற்பேட்டைகள், இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வந்து சாத்தூர் பக்கத்துல, திருமங்கலத்துக்கு பக்கத்துல, எப்படியோ அந்த காலத்திலேயே வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க.
ஆமா.
அது அந்தந்த ஊர்ல தொழிற்பேட்டைகள் வரும்போது அந்தந்த ஊர்ல உள்ளவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லைன்னா எல்லாரும் சென்னைக்கு தானே போன வேலை வாய்ப்பு தேடி. இன்னைக்கு அந்த நிலைமை இங்க இல்லையே.
ம்.
அதனால இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு எம்எஸ்எம்இ இது பண்றது, என்கரேஜ் பண்றது அப்படிங்கிறது வந்து நம்முடைய தொழில் மேன்மையை இன்னும் அதிகரிப்பதற்கான ஒரு முக்கியமான கருவி. ரொம்ப வரவேற்கத்தக்கது.
அடுத்து தமிழ்நாடு செமிகண்டக்டர் மிஷன் உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகள். கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய, இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி ஆகின்ற செமிகண்டக்டர் உற்பத்தி பொருட்கள்ல வந்து 33% வந்து தமிழ்நாட்டிலிருந்து செல்லுகிறது அப்படின்ற அந்த தகவலும், அது குறித்தான ஸ்பெஷல் மிஷன், அது குறித்தான ஆராய்ச்சி மற்றும் மேனுபேக்சரிங் தொடர்பான மற்ற பொருட்களுடைய மேனுபேக்சரிங் தொடர்பான R&D, college லெவல்ல இருக்கக்கூடிய இதுன்னு பல விஷயங்களும் உள்ள வந்திருக்குது சார். ஒரு முதற்கட்ட பார்வையாக பல விஷயங்கள் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டீங்க. இன்னும் தொடர்ந்து இதனுடைய பாகங்களை பிரித்து நம்ம விரிவாக இன்னொரு உரையாடல் நேரலையாக கூட நம்ம ஒரு நாளோ 2 நாளோ கழித்து பொறுமையாக நம்ம பேசலாம்னு நினைக்கிறேன் சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நிச்சயம். வணக்கம்ங்க. வணக்கம்.